ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறை நிலைப்பாடு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, law of attraction, அதாவது ஈர்ப்பு விதி ரகசியத்தில் நம்ம வந்து உடனடியாக நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு மிக மிக முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இதற்கு முன்னாடி ஏற்கனவே ஈர்ப்பு விதி ரகசியத்தில் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப குயிக்காக நம்ம அடையிறதுக்கு பவர்ஃபுல்லான பல மெத்தடுகள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். நிச்சயமாக இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அதனால் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக நிச்சயமாக முயற்சி பண்ணுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். ஏன்னா ஈர்ப்பு விதி ரகசியம் அப்படி என்பது இந்த பிரபஞ்சம் உணர்வு ரீதியாக தான் இயங்குகிறது. அந்த உணர்வு நம்ம எப்படி பயன்படுத்தணும், அந்த உணர்வை நம்ம எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே சீக்ரெட்டே. ஓகேங்களா? அப்போது நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஏதோ ஒரு உணர்வை இருந்துக்கிட்டு நம்ம அட்ராக்ட் பண்ணோம்னா நிச்சயமாக அட்ராக்ட் ஆகாது. ஓகேங்களா? நம்ம எந்த உணர்வை அதிகமாக வெளிப்படுத்துகிறோமோ அந்த உணர்வு தான் திரும்ப திரும்ப நம்ம அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? அப்போது நமக்கு தேவையான விஷயங்கள் அதை உணர்வாக கன்வே பண்ணி நம்ம இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் பண்ணும்போது தான் அந்த விஷயம் நமக்கு கைக்கு வரும். இதையெல்லாம் தாண்டி இந்த பிரபஞ்சத்தோட உணர்வோடு நம்ம இருந்தால் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்காமலேயே நமக்கான பல விஷயங்களை செஞ்சு தரோம். ஓகேங்களா? நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பிரபஞ்சமே நமக்காக செஞ்சு தரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பிரபஞ்சத்தோட உணர்வு நிலையில் நம்ம இருக்கணும். அப்போது பிரபஞ்சத்தோட உணர்வு நிலை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தோட உணர்வு நிலைங்கிறது நம்ம ஒரு வரியில் சொல்லி அடக்கிட முடியாது. ஓகேங்களா? பிரபஞ்சத்தோட எல்லா உணர்வு நிலைக்கும் அடிப்படையான ஒரு உணர்வு நிலை எதுனா கருணை. ஓகேங்களா? அது கருணை உள்ளம் கொண்டது, தாய் உள்ளம், தெய்வம் உள்ளம் கொண்டது. அன்பும் கருணை மட்டுமே அடிப்படையாக கொண்டது இந்த பிரபஞ்சம். அப்போது அந்த அடிப்படையான அன்பும் கருணையும் இல்லாத மாறுபட்ட ஒரு எண்ண உணர்வுகளில் எந்த செயல் செஞ்சாலும் அவர்களுக்கென்று ஒரு சிஸ்டம் இந்த பிரபஞ்சத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சிஸ்டம்தான் மாயை, கர்மா, விதி, இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இந்த சிஸ்டத்தை மீறி, அதாவது அன்பும் கருணையும் அடிப்படை இல்லாமல் எந்த ஒரு எண்ணம், சொல், செயல் எதை செஞ்சாலும் ஆன்ம சீர்திருத்த சிஸ்டத்துக்குள்ளே வந்துடுறாங்க. ஓகேங்களா? அப்படி வந்தவங்க தான் இந்த உலகத்தில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மக்கள் படாத பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம், துயரப்படுறோம். இதெல்லாம் ஏன் படுறோம் அப்படின்னா இந்த பிரபஞ்ச உணர்வு நிலையிலிருந்து மாறுபட்ட உணர்வு நிலையில் நம்ம போயிடுறோம். ஏன்னா இந்த புற உலக வாழ்க்கை பல தவறான எண்ணங்களில் நம்மை சிக்க வைத்து விடுகிறது. இந்த புற வாழ்க்கை, அதாவது போட்டி, பொறாமை, இந்த மாதிரியான ஒரு சில கெட்ட எண்ணங்கள், ஆணவம், அதிகாரம், கோபம், விட்டு கொடுக்க மனசு வராமல் போவது, பொய் சொல்வது, புறம் பேசுவது, ஏமாற்றுவது, திருடுவது, பிற உயிர்களை கொன்று சாப்பிடுவது, அதாவது மாமிசம் இறைச்சி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறது. ஏன்னா அதுவும் இறை படைப்பு தான், ஓகேங்களா? இப்படி நம்மை சுற்றி நடக்கும் சம்பவங்கள், சூழ்நிலைகள் நம் எண்ணங்களையும் நம் சிந்தனைகளையும் சிதறடித்து பிரபஞ்ச உணர்வு நிலையில் நம்மை நாமே தக்க வைக்க முடியாமல் வெவ்வேறு எண்ணங்களில் வெவ்வேறு உணர்வு நிலைக்கு மாறிக்கொண்டே இருப்பதால் நம் பிரபஞ்சத்தோடு இணைய முடியவில்லை. அப்போது என்னிலிருந்து ஒரு விஷயத்தை நல்லா முடிவு பண்ணிக்கங்க. நம்ம பிரபஞ்சத்தோட உணர்வு நிலைக்கு நம்ம மாறணும். அப்போது நம்ம மனசுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு இந்த உலகத்துக்கே நம்ம ஒரு தாயாக நம்மளை நம்மளே நினச்சிக்கணும், ஓகேங்களா? அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த உலகத்துக்கே ஒரு தாய். ஒரு தாய் தன் பிள்ளைகளையோ குழந்தைகளையோ எப்படி பார்ப்பாங்க, எப்படி அனுசரிப்பாங்க, எப்படி பக்குவமாக பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இந்த உலகத்து முன்னாடி காட்டணும், பேசணும், நடந்துக்கணும், ஓகேங்களா? அப்படி இல்லையா நம்மளை ஒரு தெய்வமாக நம்மளே நினச்சிக்கணும். நம்ம ஒரு தெய்வ படைப்பு, நம்மளும் ஒரு தெய்வம்தான். அப்போது நம்ம இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும், மற்றவர்கள் தவறே செய்தாலும் அவங்க அறியாமல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் மன்னிச்சுட்டு அவங்களுக்கும் நல்லது செய்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம், ஓகேங்களா? இல்லை நல்லது சொல்லி தரலாம். அடுத்து எல்லா உயிர்கள் மேலேயும் இரக்கம் வரணும், ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் தான் தெய்வம் ஆச்சு இல்லை. அப்போது எல்லா உயிர்களுக்கும் அன்பு மட்டுமே செலுத்தி அன்பை மட்டுமே பெற வேண்டும். அப்படி இல்லையா வாழ்த்து பெறணும். முக்கியமாக நம்ம அன்பு செலுத்தி வாழ்த்து பெறணும். பெரியவங்க, பெற்றவங்க, ஏழைங்க, இந்த மாதிரி முடியாதவங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம், செஞ்சுட்டு அவங்கக்கிட்ட வாழ்த்து பெறலாம். முக்கியமாக பெற்றவங்களுக்கு அப்பாவுக்கு ஒரு வேட்டி சட்டையோ இல்லை அம்மாவுக்கு ஒரு சாரியோ இந்த மாதிரி எடுத்து கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். நிறைய பெரியவங்க கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். நிறைய பெரியவங்க காலில் விழுற பழக்கத்தை நம்ம உருவாக்கிக்கணும். அவர்களுடைய பிளஸ்ஸிங் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரபஞ்ச சப்போர்ட்டு நமக்கு நிறைய கிடைக்கும். அதனால் முதியோர்கள், பெரியவர்கள், நல்லா வாழ்ந்தவங்க அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நம்ம வாங்கணும் அப்படின்னா சின்ன சின்ன உதவிகள் அவங்களுக்காக செஞ்சு நம்ம அவங்களுடைய ஆசீர்வாத வாழ்த்துக்கள் வாங்க முயற்சி பண்ணணும். பண உதவி தான் செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
எந்த வகையிலையாவது ஒரு சின்ன உதவினாலும் செய்ய வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக செய்யலாம். உதாரணத்துக்கு இப்போ ரோட்டில் ஒரு முதியோர் இருக்காங்க, ரோடை கிராஸ் பண்ண முடியாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. வண்டி நிறைய போகுது வருது, ஆனால் அவங்களால கிராஸ் பண்ண முடியல. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், ரோடை கிராஸ் பண்ணி விடலாம். அது மாதிரி மூன்று சக்கர வாகனங்களில் வருவாங்க மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலாம். இல்லை யாராவது இந்த ட்ர சைக்கிள், இந்த ரிக்ஷா வண்டி இந்த மாதிரி தள்ள முடியாமல் லோடு வச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு போவாங்க, நம்ம அவங்களுக்கு தள்ளி விட்டு ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் ஏதாவது செஞ்சு நம்ம வாழ்த்து நிறைய வாங்கணும். ஓகேங்களா? அதாவது இங்கே என்னென்னா, நம்ம நெகட்டிவ் அதிகமாக சேர்த்து வச்சுருக்கோம். நம்ம வாழ்க்கையில் நிறைய நெகட்டிவ் தான் சேர்த்து வச்சுருக்கோம். நம்மளை தப்பாக பேசுகிறவங்க, நம்மளை குற்றம் சொல்கிறவங்க, இப்படி தான் நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். நம்மளை பற்றி, நம்மளை சுற்றி எல்லாம் இப்படி தான் நம்மளை ஒரு அபிப்பிராயம் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சத்தோட அருளே சுத்தமாக கிடைக்காது. ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் கேட்காம கூட கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே நமக்கு இந்த பிரபஞ்சம் செஞ்சு தரும். அப்போது இந்த பிரபஞ்சத்தோட அருள் பெறணும் அப்படின்னா நம்ம பக்கம் நெகட்டிவ் இருக்கவே கூடாது. அதாவது நம்மளை பற்றி மற்றவங்க ஒரு நெகட்டிவான எண்ணம் வச்சிருக்கவே கூடாது. ஓகேங்களா? நம்மளை பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம்தான் மற்றவங்க வச்சுருக்கணும். அதுதான் நம்ம மற்றவங்களோட வாழ்த்து பெறுவதற்கான வழிமுறை. கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட சக்தியும் நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா நாம் யாருக்கிட்டையுமே கெட்ட பேர் எடுக்கவே கூடாது. ஓகேங்களா? எல்லாருமே நம்ம சந்திக்கக்கூடிய உறவினர்கள்லேருந்து, நண்பர்கள்லேருந்து, நம்ம வேலை செய்கிற இடத்துலேருந்து, சொந்தக்காரங்க, இந்த மாதிரி எல்லார்கிட்டேயுமே ஒரு நல்ல பேர், நல்ல அபிப்பிராயத்தை தான் நம்ம சம்பாதிக்கணும். ஐயோ அவனா ரொம்ப மோசமானவன் அப்படின்ற பேர் நம்ம ஒரு காலம் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இது பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிற மாதிரி நம்மளை பற்றி மற்றவங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன மாதிரியான உணர்வுகள் வெளிப்படுத்துகிறாங்களோ அதுதான் நமக்கு இந்த பிரபஞ்சம் அதை கணக்கிட்டு தான் நமக்கு நன்மை தீமையை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இப்படி எல்லார்கிட்டேயுமே நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னா சாதாரணமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நிச்சயமாக நம்ம அப்படி வாங்க முடியாது. ஓகேங்களா? அப்போது நம்ம மனதளவில் முழுக்க முழுக்க அன்பும் கருணையும் மட்டும் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம சின்ன எறும்புக்கிட்ட கூட நல்ல பேர் வாங்கலாம். ஓகேங்களா? இதுதான் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களில் மிக மிக முக்கியமான ரகசியம். ஓகேங்களா? நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன தான் நம்ம கேட்டாலும், ஆனால் நம்மளை பற்றி இந்த உலகத்தில் மற்ற உயிர்கள் என்ன மாதிரியான ஒரு எண்ணம் வச்சிருக்கு, என்ன மாதிரி இவன் இந்த உலகத்தில் செஞ்சு வச்சிருக்கான், இவன் மற்றவர்களுக்கு நல்லவனாக இருந்திருக்கானா, கெட்டவனாக இருந்திருக்கானா, நன்மை செஞ்சிருக்கானா, கெடுதல் செஞ்சிருக்கானா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும். ஓகேங்களா? அப்போது இந்த உலகத்துக்கு பயனுள்ளவனாக இருக்கானா பயனற்றவனாக இருக்கானா அப்படிங்கிறத பார்க்கும். அப்படி பார்த்துட்டு தான் நம்ம ஈர்ப்பு விதிங்கிறது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். நாம் பல பேருக்கு பயனுள்ள வகையில் வாழ்ந்தோமேயானால் இந்த பிரபஞ்சம் நம் கேட்காமலேயே பல விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் பிறந்ததே மற்றவங்களுக்கு உதவி செய்ய தான். ஓகேங்களா? நம்ம மட்டுமே வாழ்ந்து நம்ம மட்டுமே சந்தோஷமாக இருந்துட்டு போகிறதுக்கு இந்த உலகத்தில் பிறக்கலை. ஆல்ரெடி நம்ம வாழ்க்கையே நம்ம மற்றவங்களுக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்குள்ளே ஒரு சுயநலம் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுக்கிறதுனால அது மற்றவங்க அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே வரல. ஓகேங்களா? நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற செல்களே நம்ம செல்கள் கிடையாது. அந்த செல்களுக்காக தான் நம்ம சாப்பிட்றோம். ஓகேங்களா?
ஒரு ரெண்டு நாள் வயிற்று பட்டினி போட்டு பாருங்கள், அது உங்கள் குடலையே சாப்பிட்ரும் செல்கள். அதுதான் அல்சர்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி நம்ம பிள்ளைகள் வளர்க்குறோம், அவங்க அவங்க வாழ்க்கையை தான் வாழ போகிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வேலைக்கு போகிறோம், நம்ம சம்பளம் வாங்குகிறோம். ஆனால் அந்த உதவிகள் பல பேருக்கு உதவியாக தான் இருக்கும். நம்ம செய்கிற வேலைகள் அதன் மூலயமா உருவாகக்கூடிய பொருட்கள் பல மக்களுக்கு உதவிகரமாக தான் போகும். ஓகேங்களா? இப்படி அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் கூட பிறருக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா நம்ம உத்து கவனித்தோம் அப்படின்னா நமக்காக இங்கே ஒன்றுமே செய்ய கிடையாது, பிறருக்காக தான் செய்கிறோம். ஆனால் அது மனசார செய்யலை, நம்ம சுயநலத்துக்காக நமக்காக பண்ணுறதா நினச்சிக்கிட்டே பண்ணும்போது தான் இங்கே பெரிய சிக்கல் வருது. நாம் இந்த பூமியில் பிறந்ததே பிறருக்காக தான் அப்படிங்கிற எண்ணத்தை மைண்டில் மனசில் ஸ்ட்ராங்காக வச்சுக்குங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களும் பிறர் நன்மைக்காக தான் நம்ம இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத மனசில் ஸ்ட்ராங்காக வச்சுக்குங்க. உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த பிரபஞ்சம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.